வணக்கம் நண்பர்களே. இஸ்ரேல் பாலஸ்தீன் அப்டேட். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் அப்டேட்டில் அண்மை செய்திகள் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் வந்து நேற்று அந்த காணொலியை பார்த்துட்டு கேட்டிருந்தாங்க, ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் அப்படி என்ன சார் வரப்பு தகராறு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது உண்மையிலே வாய்க்கா வரப்பு தகராறு தான். அது அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் இருப்பது. அது என்னன்றதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார் பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார் புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. இது வந்து சுதந்திரம் அடைஞ்ச காலத்துலேருந்தே, பாகிஸ்தான் சுதந்திரம் அடைஞ்ச காலத்துலேருந்தே இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது பலூச்சிஸ்தான் அப்படின்னு ஒரு மாநிலம் பாகிஸ்தானில் இருக்குது. அந்த மாநிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்கானிஸ்தான், ஈரான், அப்புறம் பாகிஸ்தான், இவை மூன்றும் சந்திக்கக்கூடிய இவர்கள் மூன்று நாடுகளின் எல்லைகளும் சந்திக்கக்கூடிய பகுதியில் தான் இந்த பலூச்சிஸ்தான்றது இருக்குது. இந்த பலூச்சிஸ்தானை போலவே இன்னொரு பலூச்சிஸ்தான் வந்து ஈரான்லேயும் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு பலூச்சிஸ்தான்லேயும் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஜுந்த் அலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராளி குழு ஒன்று இருக்குது. இந்த போராளி குழு என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, பல காலமாக பாகிஸ்தானை விட்டு எங்களை தனியாக பிரித்து விட்ருங்க, நாங்கள் தனி நாடாக போகணும் அப்படின்னு கேட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து 2015ன்னு நினைக்கிறேன், அந்த காலகட்டத்தில் அமெரிக்கா வந்து அந்த அமைப்பை தடை செய்து அவர்கள் தீவிரவாத அமைப்புன்னு அறிவித்து அவங்க தலைவரை தூக்கில் போட்டாங்க. சரியா? அதுக்கப்புறம் வந்து இந்த பிரிவிலேருந்து பிரிஞ்சு ஜெய்ஷ் அல் அதல் அப்படின்னு இன்னொரு போராளி குழுவாக அவர்கள் மாறி, இந்த குழுவும் தொடர்ந்து ஈரானுக்கு எதிராக பல வேலைகளை செய்து கொண்டு இருக்குது. பாகிஸ்தான் எல்லையிலேருந்து ஈரான் எல்லைக்குள்ளே போக வேண்டியது, இல்லாத குட்டி கலாட்டா எல்லாம் பண்ண வேண்டியது, அப்படிலாம் பண்ணிக்கிட்டு தான் தொடர்ச்சி இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் போன மாதத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, Iran உள்ளே போய் அங்கேருந்து ஒரு காவல் நிலையம், ஒரு போலீஸ் ஸ்டேஷனை போய் அட்டாக் பண்ணி அங்கேருந்து ஒரு 11 காவலர்களை கொன்று விட்டார்கள். அதே போல் ஒரு இந்த மாத தொடக்கத்தில் ஒரு முறை என்ன பண்ணியிருக்காங்க, iran எல்லைக்குள்ளே போய் அந்த எல்லை காவல் படையை சேர்ந்த ஒரு 8 வீரர்களை சுட்டு கொண்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ இவர்களை கண்டிப்பதற்காகத்தான் நாங்கள் அந்த ஏவுகணையை அவர்கள் மீது தாக்கணும், நாங்கள் வந்து பாகிஸ்தானின் பொதுமக்கள் மீதெல்லாம் தாக்கலை, அந்த பலுச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த போராளி குழு எங்கே இருக்கிறாங்களோ அவங்க மேலே தான் நம்ம தாக்கணும், அந்த மிலிட்டன் குரூப் மேலே தான் தாக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. யார்? iran. ஆனால் பாகிஸ்தான் அதெல்லாம் கேட்டுக்கல. என்ன பண்ணிட்டாங்க, நேராக பதிலுக்கு இவங்களும் தாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு நானும் பதறிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. என்னென்னா, 2 பேரும் கொஞ்சம் அமைதியாயிட்டாங்க, நல்ல வேலைக்கு. இங்கே காசாவில் இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் இந்த வேலையை இவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்களே, எஸ்கலேட் பண்ணிக்கிட்டே போகிறாங்களே அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு இருந்தோம். இன்றைக்கி நல்ல வேலை ஒரு சின்ன ஆறுதல் என்ன கிடச்சிருக்குன்னா, பாகிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஒரு பேட்டி கொடுக்கும்போது, iran வந்து எங்களுடைய சகோதர நாடு தான், it's a brother country அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். உடனே அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கும் விதமாக ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சரும் என்ன சொல்லிட்டாரு, பாகிஸ்தான் எங்களுடைய நட்பு நாடு தான், ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி அப்படின்னு அவங்க பதிலுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு வழியாக இந்த இரண்டு நாடுகளும் பரஸ்பரம் வந்து நட்பு நாடு, சகோதர நாடு அப்படின்லாம் சொல்லி பேசிக்கிறது பார்க்க கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குது. இது வந்து அந்த ஏரியாவில் டென்ஷனை குறைக்கும். சைனாவும் சரி இந்தியாவும் சரி தங்கள் பங்குக்கு பேட்டி கொடுக்கும்போது சொல்லிட்டாங்க, இது வந்து அவர்களது இருவருக்கான பிரச்சனை, அதுக்குள்ளே நாமெல்லாம் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை, அது அவங்களே பேசி தீர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ இதுவும் ஒரு நல்ல செய்தி. முக்கியமாக இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோலன் ஹைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வடக்கு இஸ்ரேலில் ஒரு பகுதி இருக்குது. அது ஒரு முக்கியமான இராணுவ மையமாக செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. அதை நேற்று ஹெஸ்புல்லா பிரிவினர் கைப்பற்றி விட்டார்கள். இஸ்ரேல் எல்லைக்கு உள்ளே பூந்து அவங்களோட இடத்தையே ஒரு இடத்த கைப்பற்றியிருக்காங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக பார்க்கப்படுது. ஏன்னா கோலன் ஹைட்ஸ்ன்றது வந்து கொஞ்சம் உயரமான பகுதி, இவர்கள் கீழே இருந்து போகணும். இவர்கள் கீழே இருந்து போகணுன்றப்போ மேலே இருந்து தாக்குவது ஈஸி. நம்ம சியாச்சினில் இது மாதிரி தான் முன்னாடி நமக்கு ஒரு சிக்கலில் ஏற்பட்டுச்சு. ஏன்னா ஒரு பாகிஸ்தான் தீவிரவாத குழு வந்து மேலே இருந்தாங்க, நம்ம ஆட்கள் இங்கேருந்து கீழே இருந்து போகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா கீழே இருந்து போய் மேலே இருக்கிற இடத்த வந்து ஆக்குபை பண்ணுறது ரொம்ப கடினமான செயல். அந்த கடினமான செயலை வெற்றிகரமாக செஞ்சுருக்கிறாங்க. இப்போது இது ஒரு செய்தி. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் 15 முதல் yemen, இந்த ஏமனை சேர்ந்து நம்ம houthi இருக்காங்களே, இந்த houthi வந்து மொத்தம் எத்தனை முறை கப்பல்களை தாக்கினார்கள் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் வந்திருக்கு. அந்த புள்ளி விவரத்தை தான் பார்க்குறோம். என்னென்னா, நவம்பர் 19th தாக்குதல் நடத்தியிருக்காங்க. மொத்தம் 41 அட்டம்ப்ட்ஸ் இந்த கல்ஃப் ஆஃப் ஏடன் மற்றும் red sea பகுதியில் மொத்தம் 41 தடவை தாக்குதல் முயற்சி செஞ்சுருக்கிறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அதில் வந்து 25 முறை அந்த தாக்குதல் முயற்சியை தோல்வி ஆயிடுச்சு, பாவம். சரியா? ஆனாலும் வெற்றிகரமாக 16 கப்பல்களை இவர்கள் தாக்கி செயலிழக்க செய்திருக்கிறாங்க. 16 கப்பல்ன்றதே ஒரு மிகப்பெரிய நம்பர் தான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதனால தான் அதில் வந்து ஒரு 4-5 இடத்துல வந்து அந்த யூஎஸ் இவங்கெல்லாம் வந்து இன்டர்வென் பண்ணி அந்த தாக்குதலை எல்லாம் முறியடிச்சிருக்காங்க. அதுவும் நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஸோ ஒரு வழியாக Iran பாகிஸ்தான் டென்ஷன் குறைஞ்சிருக்கு அப்படின்றத மகிழ்ச்சியாக பார்க்கலாம். இந்த பக்கம் ஹவுதிகள் சுமார் 16 கப்பல்களை வெற்றிகரமாக தாக்கி முடிச்சிருக்கிறாங்கன்றதையும் வெற்றியாக பார்க்கலாம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹெஸ்புல்லா வந்து கோலன் ஹைட்ஸை கைப்பற்றியது இன்னொரு குறிப்பிடத்தக்க ஒரு செயலாக பார்க்கிறோம். ஆக இதை தாண்டி முன்ன எதுவும் டெவலப்மெண்ட் வரலையா சார், ஹமாஸ் சைட்லேருந்து எதுவும் news வரலையான்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஏதோ நடந்துக்கிட்டு தான் இருக்குது, ஆனால் செய்திகள் வெளியே வரல. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு வாரமாகவே அங்கே மின்சாரம் இல்லைன்னு நினைக்கிறேன். மின்சார வசதி எதுவுமே இல்லை. மின்சாரம் இல்லைன்னா இன்டர்நெட்டு எந்த கம்யூனிகேஷனும் கிடையாது, செல்ஃபோன் எதுவும் எந்த விதமான கம்யூனிகேஷனும் அங்கே வேலை செய்வதில்லை அப்படின்றது ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. அதனால அங்கே வந்து ஏன்னா நம்ம தான் பார்த்துருக்கோமே, ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னோமே, இஸ்ரேல் வந்து 3 புறங்களிலும் மொத்தமாக முற்றுகையிட்டு காசா பகுதிக்குள் உள்ளேயே இருந்து எதுவும் வெளியே வருவதோ வெளியிலிருந்து யாரும் உள்ளே போகிறதுக்கோ எது வசதி வாய்ப்பும் இல்லாத மாதிரி மொத்தமாக பிளாக் பண்ணிட்டாங்க. இப்போ ஃபியூவலும் இல்லை. ஃபியூவல் இருந்தால் தான் ஜென்ரேட்டர், ஜென்ரேட்டர் இருந்தால் தான் கரண்ட்டு, கரண்ட் இருந்தால் தான் இன்டர்நெட்டு, செல்ஃபோன் எல்லாமே. அதுக்கப்புறம் தான் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஸோ மிக மக்கள் கிட்டத்தட்ட இந்த காசா பகுதியில் வாழக்கூடிய பாலஸ்தீன மக்கள் கிட்டத்தட்ட கற்கால வாழ்க்கைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள் அப்படின்றது தான் நம்ம சோகமாக சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது மொத்தமாக உலகிலிருந்து துண்டிக்கப்பட்டு விட்டார்கள். உலகில் எந்த விதமான தொடர்புகளும் இல்லாமல் துண்டிக்கப்பட்டு தனியாக இருக்கிறாங்க. அங்கிருந்து பத்திரிகையாளர்களும் வெளியே போக முடியாது, வெளியே இருந்து யாரும் உள்ளேயும் போக முடியாதுன்றதுனால அது அங்கே இருக்கக்கூடிய எந்த செய்தியும் இதுவரை வெளிவரவில்லை கடந்த 3 நாட்களாக 4 நாட்களாக. அது இந்த கேப்பில் வந்து நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற செய்தி பூராமே இந்த சைட்லேருந்து வரக்கூடிய செய்திகளை தான் பார்க்குறோம். Iran வந்து வெளிப்படையாகவே ஹெஸ்புல்லாக்கு நாம தான் உதவி செய்கிறோன்றதை எல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போலவே ஹவுதிகளுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. எப்படின்னா, ஹவுதியில் வந்து வந்து சேர வந்தாங்கன்னா சேர வரும் வீரர்களுக்கு மாதாந்திர செலவுக்காக ரொம்பலாம் இல்லை, ஒரு ஆளுக்கு $100 கொடுக்குறேன்னு இருக்காங்க. சரியா? அதை அவர்களை அனுப்பக்கூடிய குடும்பத்துக்கு $1300 நஷ்டஈடாக கொடுக்குறாங்க. சுமார் ஒரு 1.25 லட்சம் ரூபாய் நஷ்டஈடாக கொடுத்துட்டு மாதம் ஒரு 8,000 ரூபாய் கை செலவுக்கு கொடுக்குறாங்க. இவ்வளோதான் வந்து நம்ம ஊர் பணத்தோட மதிப்புக்கு சொல்கிறேன், இதுதான் கொடுக்குறாங்க. இதை வைத்து கொண்டு அந்த houthi பிரிவினர் தீவிரமாக பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அதாவது புதிதாக சேர்ந்த ரெக்ரூட்ஸ் அவர்களுக்கு பயிற்சியும் கொடுப்பது IRGC தான் கொடுக்குறாங்க. ஸோ இது தொடர்ந்து வேறு செய்திகள் காசா பகுதியிலேருந்து இன்னும் வெளியே எந்த செய்தியும் வரலன்றதே ஒரு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அங்கே என்னதான் நடக்குதுன்னு ஒன்றும் புரியலை. அந்த செய்திகள் வரட்டும், வந்தால் நாம் தொடர்ந்து அதை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் Krishnavel இன் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.